வாங்க குமார் அண்ணா, இனிய இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் டன். ம், நன்றி அண்ணா. நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல. அப்படியா? நான் இங்கே தான் அண்ணா இருக்கேன். கொஞ்ச நாள் live போடல, அதனால் கொஞ்ச நாள் கேப்பு, அதான் ஒரு சின்ன கேப், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? மலர் எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வேலைலாம் எப்படி போகுது? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் சங்கரி, வாங்க வனிசிஸ். இனிய இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? டியூட்டியா லீவா? Side hi. அனைவரும் நலம். ம், மிக்க மகிழ்ச்சி. How are you? Fine sister. இன்னைக்கு லீவ் இல்லையா? சண்டே உங்களுக்கு? கிளம்பிட்டேன். சூப்பர். அன்பு அப்படி சொல்லிட்டு ஹார்ட் கொடுக்குறாங்க குமாரண்ணா. Side hi hi நிலா அப்படின்றாங்க வனிசிஸ். ஹாய் நிலா அப்படின்றாங்க.
ஸ்ரீ ஹாய். சிவா, சிவாவா? நீங்கள் யார்? ஸ்ரீயா? நீங்கள் யார்? How are you? Fine. என்ன சமையல் டுடே? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நேரலைக்கு வந்திருக்கிறீங்களா? live வந்திருக்கிறீங்களா? புரியல அக்கா. I love you heart. Who's this person? யார் நீங்கள்? ஸ்ரீ ம் சிவா அப்படி சொல்லிட்டு ஹார்ட்டு கொடுக்குறீங்க. மலர் அக்கா I love you. யார்? யாருப்பா அது போங்காட்டம் ஆடுறது? யாருப்பா அது? தெளிவாக சொல்லுப்பா, யாருப்பா அது? You friend தானா? ம் மலர் அக்கா, அது சரி. அப்போ மலர் அக்கானா நானும் அக்கா தானே? ஹாய் ஷாலுமா. ஷா ஒரு பழப்பம் உனக்கு. ம் நல்லா வருவேன் மணி. என்னாச்சு பழைய ஐடி? ஷாலு, பழைய ஐடி என்னாச்சு? ம் ஹாய் சிவா, நல்லா இருக்கேன் ஷாலு. பசங்க எப்படி இருக்காங்க? நீ எப்படி இருக்க? உடம்புலாம் சரியாயிடுச்சா? ஷாலு சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா அப்படி கேட்குறாங்க. பழைய ஐடி அப் ம் ம் முருகன் பிரதர் எப்படி இருக்காங்க? உடம்புலாம் சரியாயிடுச்சா? நல்லா இருக்கிறேன்க்கா. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நைட்டு என்ன சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்கள் முருகன் எல்லாம் நல்லா இருக்காரு. நானும் நல்லா இருக்கேன். பசங்க நல்லா இருக்காங்க. சாதம் சிக்கன் குழம்பா? Super super. Live போடுறேனே, நீ தான் பிஸி ஆயிட்ட. இப்போ வேலைக்கு போறியா?
போயிட்டு தான் இருக்கேன். ஒர்க்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? மாலா அக்கா I am very sorry அப்படின்றாங்க. உன்னை பார்த்து தான் ரொம்ப நாள் ஆச்சு. லைவ்ல எதுலேயும் கூட காணோம்ல. அன்பா அக்கா தெரியுது தெரியுது, அன்பு அக்கா தான் மாலா அக்கான்னு தெரியுது. உங்களை அளவுக்கு வரவே முடியல, கால் பண்ணி பேச முடியல. ஐயோ, என்னோட லைவுக்கு வரவும் முடியல, கால் பண்ணி பேசவும் முடியலையா? Okay okay okay. தம்பிக்கு உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக ஃபுல் டே டைம் போயிடுச்சு. அப்படியா? இப்போ எப்படி இருக்காப்புல தம்பி? ம் ம் ஆமாம் சங்கரி, என்னோட ஐயோ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும். இதையே எத்தனை தடவை சொல்லுவீங்க ஒரே? எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டேன்ல. என்ன ஒரே சிரிப்பாக இருக்கு, ஒரே சிரிப்பாக இருக்கு. Okay okay. காது வலியா? ஓகே ஓகே, பார்த்துக்கோ. சிவா, என்னெல்லாம் மறந்துட்டதானே? இல்லை இல்லை, நீ தான் என்னோட லைஃப்க்கு வரவே மாட்ற. ஃப்ராடு, நீ பேசுறியா? நான்லாம் மறக்கல, நீ தான் என்னோட லைஃப்க்கு வர மாட்ற. நானே கூட உன்னோட விஜய் உன்னோட சேனல் பக்கம் தான் வரதில்ல. வீடியோ ஷார்ட்ஸ் எதனா போட்டுருக்கிறியா?
நீ live போடுற நோட்டிஃபிகேஷன் என்ன வரமாட்டேங்குது தெரியலையே தெரியலையே ஷாலியா வரமாட்டேது அப்படின்ட்டு. நான் போட்டுட்டு தான் இருக்கேன். நான் ஒரு ஒன் வீக்காக போடுறேன். ஏன் வரமாட்டே தெரியல. நீ ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறியா ஷாலு? சரி விடு, பாரதி அண்ணாகிட்ட கேட்போம் என்னான்ட்டு.
இந்த கார்டு இருக்கும்போது எல்லாம் கவர் கொடுப்பாங்க, அது இருக்குமா அந்த
ஐயோ, அவங்க இந்த நம்பர் தான் சொன்னாங்க, கார்டு நம்பர்லாம் இல்லை. நீ வேணா பா இது பாசனை சி பாரதி அண்ணாகிட்ட கேட்கலாம்.
உன் செல்லில் எழுதி வச்சிருக்க பாரு நம்பர் வேறு எழுதி
இல்லை, இதுலேயே இருக்கவே நான் எதுவுமே ஏற்றலை.
பத்திரமா வச்சு ஞாபகம் பத்திரமா வச்சிரு.
ஆ
அதனால
ம் வச்சுருக்கேன் ஷாலினி. ம் ஹாய் சிவா, வா ஷாலு. ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன் ஷாலு, நான் தான் பார்க்கவே இல்லை. இத்தனை நம்பருக்கு எந்த நம்பர் போட்டுச்சு? எந்த நம்பர் போட்டது? அதான் ஃபஸ்ட்டு நாலு நம்பரு.
ஐம்பது எண்பத்தாறு ஐம்பது எண்பத்தாறு.
அதுதான்.
இல்லை பதினெட்டு ஏதோ வரும்.
இரு, நான் பாரதி அண்ணாகிட்ட அப்புறமா பேசு.
போய் குளிச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு.
ஷால் இருக்கியா? கமெண்ட் போட்டு வந்தேன். ம் சிவா மூவி வீடியோ அப்படியா? சரி சரி. உன் ஷார்ட்ஸ் வீடியோஸ் கமெண்ட் போட்டிருக்கேன். ஓகே ஓகே, நான் வந்து பார்க்குறேன். சரியா? ம் ஆரம்பிச்சிட்டேன். அப்படியா? சூப்பர், வாழ்த்துக்கள் ஷாலு. முருகன் பிரதர் வீடியோ போடுறாரா? அவர் போடுறாரா ஷார்ட்ஸு முருகன் பிரதரு?
ஏ என்னது, கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. எந்த வீடியோவும் போட முடியல. Not fail அப்படின்னு காமிச்சிட்டு இருந்துச்சா? தெரியலையே. மூணு மாதத்துக்கு மேலே ஷார்ட்ஸ் போடலன்னா ஏதோ ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படியா இருக்கும். ஆமாம், அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாரு அவர் யூடியூப் பக்கம். ஷாலு, உனக்கு ஷிஃப்டா இல்லைனா ஜென்ரலா? ம் ஷிஃப்ட்டு கணக்கா மூணு ஷிஃப்ட்டு அப்படியா? Okay okay. அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. ஜென்ரலாக ஜென்ரல் ஷிஃப்ட்டாக இருந்தால் காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடுற மாதிரி இருக்கும். இது நைட் ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட்லாம் போட்டால் பசங்க பசங்க பாதிக்கப்படுவாங்க. கூட வீட்டில் வேறு யாராவது இருந்தால் மேனேஜ் பண்ண ஓகே. நீ மட்டும்தான் பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமாவா? Okay okay. பாய் சிவா, கொஞ்சம் சமைக்கணும். ஓகே ஓகே, நீ போயிட்டு சம. சரியா? பசங்களை பத்திரமா பார்த்துக்கோ.